Rama Rama Jaya Rama Rama Jaya Rama Rama Jaya Rama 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 Jaya Rama Rama Jaya Rama Rama Jaya Rama.
எல்லாருக்கும் நமஸ்காரம். கூஜ்யந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாக்கா வந்தே வால்மீகி கோகிலம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதையே நமஹ. பகவான் ஸ்ரீராமர் நமக்காக அவதாரம் பண்ணார். பகவான் ஒவ்வொரு தரவும் அவதாரம் எடுக்கும்போது காரணம் என்ன அப்படின்னா, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதம். சாதுக்கள் எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்கு, துஷ்டா எல்லாரையும் வந்து அவர் சிக்ஷிப்பர், ஆனாலும் ஏத்துப்பர், தர்மத்தை நிலைநாட்டுறார். இந்த மூணு காரணங்கள் இல்லையா? பகவான் அப்படின்னு நம்ம எப்ப சொல்றோமோ அதெல்லாம் இருந்த இடத்துல இருந்தே பண்ணலாமே, எதுக்காக இங்க வரணும் அப்படின்னா, இந்த இடத்துல அவதாரம் பண்றதே நம்ம எல்லாரும் அவரை உதாரணமா பார்த்து அவர் என்ன பண்றாரோ அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி பார்த்தோம்னா பல்வேறு அவதாரங்கள்ல ராமாவதாரம் அப்படியே நமக்கு முன்னாடி நிக்கிறது. அந்த ராமாவதாரத்தை பார்த்தா ஒவ்வொன்னத்தையும் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும் அப்படின்னு அப்படியே அனுசரிக்கலாம் இல்லையா? கற்பார் இராமபிரானை எல்லார் மற்றும் கற்பரோ அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். அப்போ நமக்கு வாழ்க்கையில என்ன கத்துக்கணும் அப்படின்னாலும் எங்க பார்க்கணும் அப்படின்னா பகவான் ஸ்ரீராமரை பார்க்கலாம். பகவான் ஸ்ரீராமரோட அந்த ராமாயணத்தை பார்த்தா நமக்கு வாழ்க்கை நெறி எல்லாமே தெளிவா தெரிஞ்சிடும். இப்ப இங்க வந்திருக்க பகவான் அந்த நேரத்துல நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் வால்மீகி ராமாயணத்தோட ஆரம்பமே. எப்படி ஆரம்பிக்கிறது ராமாயணம் அப்படின்னா, வால்மீகி மகரிஷி தேவரிஷி நாரதரோட பேசுறார். சோ கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார்னா, கௌனஸ்மின் சாம்பிரதம் லோகே, இந்த லோகத்துல இந்த 16 குணங்கள், இந்த குணங்கள் எல்லாமே பூர்ணமா இருக்கக்கூடியவர் யாராவது இருக்காரா? என்னோட இந்த ராமாயணத்துக்கு அந்த குணபூர்ணன் தான் நாயகன். குணபூர்ணன் அப்படின்னா பகவான் அப்படிங்கிற அந்த சொல்லோட அர்த்தமே எல்லா குணங்களும் பரிபூர்ணமா இருக்கிறவன் அர்த்தம். அப்போ அந்த குண பரிபூர்ணன் யாரு அப்படின்ட்டு வால்மீகி மகரிஷி தேவரிஷி நாரதர்கிட்ட கேட்கிறார். கௌனஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஸ்ய வீரியவான் தர்மஜ்ஞா கிருதஜ்ஞா சத்யவாக்கியோ திருடவிரதா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறார். அப்போ தேவரிஷி நாரதர் சொல்றார், ஒருத்தரே ஒருத்தர் தான் இருக்கார் இந்த நேரத்துல, இந்த உலகத்துல பகவான் ஸ்ரீராமன், அவனுக்குதான் எல்லா குணங்களும் இருக்கு அப்படின்ட்டு பகவானோட ராமர்களோட குணத்தை சொல்லி அப்படியே வால்மீகி ராமாயணம் ஆரம்பிக்கிறது. அந்த குணங்கள் தான் விதை. அந்த விதைய அப்படியே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி நம்மளுக்கு 24,000 ஸ்லோகங்கள் பகவானோட ஸ்ரீராமாயணம் அவரோட சரித்திரம், அவரோட குணங்களை சொல்றதுக்காக கொடுத்திருக்காரு. அப்போ ஒவ்வொரு பகவானோட குணங்களையும் விளக்குறதுதான் ஸ்ரீமத் ராமாயணம் அப்படின்னா அதுக்கு மிகையாகாது இல்லையா? அப்போ அவரோட குணம் எந்தெந்த இடத்துல எல்லாம் தெரியறது, அவரோட குணத்தை நம்ம எப்படி அனுபவிக்கலாம், அந்த குணத்துல நம்ம ஆழ்ந்து நின்றோம்னா அதுதானே பகவான் மேல இருக்கக்கூடிய பக்தி. இந்த மாதிரி ஒவ்வொரு அழகான விஷயமும் வால்மீகி ராமாயணத்துல பொருத்தப்பட்டிருக்கு. ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும்னா, இப்போ பகவான் பட்டாபிஷேகம் அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிட்டா அடுத்த நாள் பட்டாபிஷேகம், பகவான் எல்லாருக்கும் தயாரா இருக்க. அப்போ அவரை கூப்பிட்டு விடுறா கைகேயி, உனக்கு பட்டாபிஷேகம் கிடையாது, நீ காட்டுக்கு போகணும் அப்படிங்கிறா. வரும்போது பகவானோட முகம் எந்த மாதிரி அழகா தேஜஸா எப்படி அந்த ஒரு தாமரை மாதிரி வந்ததோ அதோட அழகா பிரகாசமா சிரிச்ச முகமா பகவான் வெளியேறினா அவனோட அந்த முகத்தை பார்த்தாலே ஆஹா எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாக்குறானே இந்த குழந்தை அப்படிங்கிற அளவுக்கு உகக்கிறா எல்லாரும். அவ்வளவு அழகா சுகம் வா யதிவா துக்கம், சுகமா இருக்கட்டும் துக்கமா இருக்கட்டும் லாபமா இருக்கட்டும் லாபம் இல்லாம இருக்கட்டும் எல்லாத்தையும் சமத்துவமா பார்த்தார் பகவான். ஜடாயுக்கு பகவானே மோட்சம் கொடுத்தார். ஆனா தனக்கு பட்டாபிஷேகம் நடக்கும்போது ஆஹா இங்க எல்லாரும் இருக்காளே, ஜடாயு நம்மளோட இல்லையேன்ட்டு அந்த ஒரு பக்தன் கூட அந்த இடத்துல அந்த நேரத்துல இல்ல அப்படின்னா பகவானுக்கு அவ்வளவு துக்கம் கொடுக்கறதுன்ட்டு பகவான் கண்ணீர் விட்டாராம் ஜடாயு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு குணம் பகவானுக்கு நம்ம எல்லாரும் எப்பவும் அவனோடயே இருக்கணும் அப்படிங்கறத காட்டுறது. ஒவ்வொரு இடத்துலயும் அதாவது தான் எவ்வளவு பெரியவர், பரமபதநாதன் பகவான் சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன் இங்க வந்திருக்கார். ஒரு வேடுவனான குஹன ஆலிங்கனம் பண்ணி குஹா உன்னுடன் ஐவரானோம் அப்படின்ட்டு குஹன தன்னோட சகோதரனா ஏத்துண்டார் இல்லையா பகவான். ஆனாலப்பட்ட ராவணன் தன்னோட தாயார் அதாவது சீதா பிராட்டிய அபகரிச்சுட்டு போயிட்டான். ராவணனே என்கிட்ட வந்து சரணடைஞ்சாலும் அவனையும் நான் ஏத்துப்பேன், யாராவது சரணம்னு சொன்னா அவளை நான் கண்டிப்பா அங்கீகாரம் பண்ணுவேன் அப்படின்ட்டு அதுக்காக சுக்ரீவன்ட்டியே வந்து இல்ல நீ சொல்றத நான் கேட்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு திருடவிரதமா இருந்தார் இல்லையா. இந்த மாதிரி பகவான் ராமரோட ஒவ்வொரு குணமும் எந்த நேரத்துல அவர் எப்படி இருந்தார், எப்படி அவர்கிட்ட சரணடைறவா எல்லாருக்கும் அவர் அபயம் கொடுத்தார் அப்படின்னு அனுபவிக்கிறது தான் ராமாயணம். அப்போ இந்த ராமாயணம் அப்படின்னா பகவானோட குணங்கள். பீஷ்மாச்சாரியார் சஹஸ்ரநாமத்துல சொல்றார், அதாவது யானி நாமானி கௌணானி இத்யாத்தானி மகாத்மனா, பெரிய பெரிய ரிஷிகள் எல்லாம் எந்த பேரை வச்சு பகவானை சிந்தித்தார்களோ ஒவ்வொரு பேருக்கும் குணங்கள் பல உண்டு இல்லையா. அந்த குணங்களையே நினைச்சு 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 யாரெல்லாம் தியானம் பண்ணாலோ அந்த மாதிரி 1000 குணங்களை சேர்த்து சஹஸ்ரநாமமா கொடுக்கிறேன். இங்க ஆயிரம் ஆயிரம் குணங்கள் இருக்கு, ஆனா அதுல இருந்து ஒரு 1000 எடுத்து கொடுக்கிறேன்ட்டு சஹஸ்ரநாமம் கொடுத்தார். யானி நாமானி கவுனானி, கவுனம் அப்படின்னா குணத்தை குறிக்கக்கூடிய நாமங்கள்னு அர்த்தம். அப்போ அந்த அத்தனையும் கொடுத்த அப்புறம் பலஸ்துதியில நம்ம என்ன சொல்றோம்? ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத் துல்லியம் ராமநாம வரானனே அப்படின்ட்டு ருத்ரன் உமா கிட்ட சொல்றா அப்படிங்கறத நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்போ ஹே தேவி, ஹே பார்வதி, உனக்கு தெரியுமா, ராம ராம ராமன்னு 3 தடவை சொன்னா 1000 நாமங்களுக்கும் சமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ 3 நாமங்கள் 1000 நாமம்னா பகவான் அந்த அளவுக்கு குண பரிபூர்ணன். இந்த 1000 நாமங்களால நமக்கு என்னெல்லாம் சிந்தனை வருமோ பகவத் சிந்தனை ராமா அப்படிங்கிற அந்த 2 எழுத்தினாலே வந்துடும் இல்லையா? இப்போ ராமா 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 அப்படின்னா அது 1000 நாமங்களுக்கு சமானம். அதே மாதிரி கட்டபயாதி சங்கியான சம்ஸ்கிருதத்துல ஒண்ணு இருக்கு. அதுல ர அப்படிங்கிற அக்ஷரம், மா அப்படிங்கிற அக்ஷரம், இது ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா ராம அப்படிங்கிறதுக்கு 10 அப்படின்னு எண்ணிக்கை வரும். அப்போ ராம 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 அப்படின்னா 10 × 10 × 10 சஹஸ்ரநாம தத்துல்யம், அதுவும் 1000 நாமங்களுக்கு சமம். அப்போ வெறும் அர்த்தத்தினால மட்டும் இல்ல, இந்த மாதிரி கணிதத்தினாலையும் சஹஸ்ரநாமத்துக்கு சமானம் நம்மளோட ஸ்ரீ ராமநாமம். அதனால எப்பவுமே பகவான் ஸ்ரீ ராமனை ஸ்மரிக்கலாம். அவன் நமக்கு வாழ்க்கையை எப்படி நடத்தணும்னு காமிச்சான், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்தலாம், அவனோட அனுகிரகத்தை பெறலாம். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஜெய் ஸ்ரீராம.